It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் தினேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அக்கா ஜெயஸ்ரீ, மாமா பிரபு ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்க.
என்னோட மைத்துனர் தினேஷ்காக தான் இப்போ வரன் பார்க்க வந்திருக்கோம்.
சரி.
ஸோ அவர் டிப்ளமோ இன் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காரு.
சரி.
ஓல்டு வாஷிங்டனில் இருக்க போர்ட்டில் மேனேஜராக ஒர்க் பண்ணுறாரு.
சரி.
ஸோ அவரை வந்து ப- ரொம்ப ந- அமைதியான பையன்.
ஓ.
ஆக்சுவலாக எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு பத்து வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அவங்க குடும்பத்தில் என்னையும் ஒரு மகனாக தான் பார்க்குறாங்க.
எக்ஸலண்ட்.
ஸோ வரப்போகிற பொண்ணையும் அதே மாதிரி அவங்க மகளாக தான் பார்ப்பாங்க.
எக்ஸலண்ட்.
ஸோ எங்கள் எதிர்பார்ப்பு என்னென்னா, ஸோ வரப்போகிற பொண்ணு வந்து ஒரு எனி டிகிரி இருந்தால் போதும்.
சரி.
குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியான பொண்ணு இருந்தால் ஓகே.
ஓகே ஓகே வெரி சொல்லுங்கம்மா.
நாங்கள் வந்து முதலியார் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க.
சரி.
ஸோ அதில் இருக்க சப்கேஸ்ட் எனி எது இருந்தாலும் எங்களுக்கு ஓகே.
சரி.
ப்ளஸ் என் தம்பியை பற்றி சொல்லணுன்னா, எனக்கு வந்து என் அப்பா மாதிரி என் தம்பி.
ஓ.
யா- ரொம்ப ரெஸ்பான்சிபிளான பையன்.
ஓகே. எப்படிப்பட்ட மருமகள்?
எனி டிகிரி படித்த பொண்ணு இருந்தால் போதும், அவ்வளோதான்.
சரி.
மற்றபடி நாங்கள் அந்த பொண்ணை நாங்கள் நல்லா பார்த்துப்போம். That's it.
Okay, very good. தினேஷுக்கு அருமையான மனைவி, உங்கள் குடும்பத்துக்கு சிறந்த ஒரு மருமகள். Kalyanamalai Sun T V நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
பி தினேஷ், வயது முப்பத்தி இரண்டு, டிப்ளமா இன் ஆட்டோமொபைல்ஸ் முடித்தவர். தனியார் நிறுவனத்தில் சென்னையில் பணியில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். தினேஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் double one zero one zero eight seven. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் மோனா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. Kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero five seven four seven four. M C A பண்ணியிருக்கிறாங்க, மதுரையில் இருக்கிறாங்க. ப்ரொஃபஷ்னல் டிகிரி அல்லது அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. மோனா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Kalyanamalai நிகழ்ச்சியில் உலகநாதன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ரெண்டு. Kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one one zero eight two double six. B E mechanical முடிச்சிருக்கிறாரு. சென்னையில் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. உலகநாதன் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
சென்னையில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த perfect match திருவிழாவை தொடர்ந்து கல்யாண மாலையின் மெகா matrimony மீட் இன்று திருச்சி பிரீஸ் ரெசிடென்சி ஹோட்டலில் காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை நடைபெற உள்ளது. தொடர்ந்து டிசம்பர் பதினான்காம் தேதி பாண்டிச்சேரி வேல் சொக்கநாதன் திருமண நிலையத்திலும், டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி சென்னை கொரட்டூர் கிரண் பேலஸிலும் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
புக்கத்துறை பத்மஸ்ரீ ஸ்வர்ண மஹாலில் நடைபெற்ற கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றத்தில் மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியையா திகட்டாத இன்பத்தையா? pattimandram சென்ற வார தொடர்ச்சி.
தம்பி ராகவேந்திரர் பேசும்போது பட்டிமன்ற வரலாற்றிலேயே முதல் தடவை நான் இதை தான் பார்க்குறேன். நாங்க என்ன பேச போறோன்றதையே அவர் தான் சொல்றார். அடுத்து இவர் பட்டியலிட்டு செய்வார்.
கற்பனை வர்ற வழிய ஜோசியம் பார்த்துருக்கிறார்.
அடுத்து அவர் சொல்றார், நாங்க பணம் வேணாம்னு சொல்ல, இந்த மிகுந்த செல்வம் தான் வேணான்றோம். அந்த மிகுந்த செல்வம்ன்றத அளவுகோல் என்ன?
என்ன
ஆமா, உதாரணத்துக்கு இன்னைக்கு நீங்க ரொம்ப சிறப்பா பேசுனீங்க. மீரா மேடம் வந்து ஐயோ ராகவேந்திரா நீங்க இவ்வளவு நல்லா பேசுனீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாங்க. ஐயோ மேடம் எனக்கு மிகுந்த செல்வம் வேணாம் மேடம், நீங்க ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும் கொடுங்க.
அப்படின்ட்டு தம்பி திருப்பி கொடுத்துட்டு போயிடுவார்.
அது சரி, இந்த இருபத்தையாயிரம்ன்றது என்ன கணக்கு?
இது ஜென்ரலா சொல்றேன் சார். ஓகே சரி, ஒரு இருபதாயிரம்னு வச்சுக்கோங்க. அடுத்து சொன்னாரு, பணம் வச்சிருக்கவனுக்கு பணம் அதை பத்தி தான் கஷ்டம் அப்படின்னு. இப்ப நம்மளுக்கெல்லாம் கஷ்டன்றதே கிடையாது. ஏழை பாளையங்களுக்குலாம் ஏதாவது கஷ்டம் இருக்கு. ஏன்பா அப்படி கஷ்டம்னு வந்தா நான் பிஎம்டபிள்யூ கார்ல உட்காந்து அழுதுகிறேன், ஓட்ட வண்டியில உட்காந்து நான் ஏன் அழுவணும்?
ம் ம்
அப்புறம் இதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய உருட்டு. யாரு சொன்னா குடிசையில இருக்கவங்களாம் சந்தோஷமா இருக்காங்க? உங்களுக்கு யாராவது சொன்னாங்க?
அவர் தான் சொல்றார்.
இது நம்மளா அடிச்சு விடுறது. குடிசையில இருக்கிறவன் கொசுக்கடியில இருப்பான், இங்க இருப்பான், மேல ஆகாயம் தெரியும், இதோ மழை பெய்யுது, எங்க போவாங்க அவங்க?
ம்
இந்த உருட்டை தான் நம்ம முதல்ல நிறுத்தணும். அந்த குடிசையில இருக்கிறவன் சந்தோஷமா இருப்பான் அப்படின்றது. சந்தோஷன்றது வெறும் பணத்தை வச்சு மட்டும் கிடையாதுன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து நான் ரொம்ப ஷாக்கான விஷயம், இந்த சைத்தான் ரூம். ஒரு பெட்ரூம் இருந்தா நமக்கான், ரெண்டாவது பெட்ரூம் ஒய்ஃபுக்கான். ஏன்பா ஒய்ஃபுக்கு இன்னொரு பெட்ரூம்? பெட்ரூம் தானே இருக்கணும் அவங்க.
ஏப்பா, நீங்க கல்யாண மாலையில பேசும்போதாவது ஒய்ஃபுக்கு அதே பெட்ரூம் சொல்லப்படாதா?
லாஜிக்கே புரியலையே எனக்கு. குழந்தைங்களுக்கு ரெண்டாவது பெட்ரூம் சொன்னா கூட பரவாயில்ல, மூணாவது பெட்ரூம் கெஸ்ட்டுக்கான், நாலாவது பெட்ரூம் சைத்தானுக்கான். அப்ப ஜாயிண்ட் ஃபேமிலிலாம் என்ன பண்ணுவாங்க? மேல மேல படுத்துப்பாங்களா?
இது ரயில்வேல பெர்த் இருக்கும்ல, அது மாதிரி.
அதானே மாமனார் மாமியார்ல எங்க இருப்பாங்க? அப்பா மேல தோல்ல படுத்துக்கோப்பா, இங்க படுத்துப்பா, சைத்தான் ரூம், சைத்தான் ரூம்குள்ள போவாத. போற போக்குல ஒரு புக்கு பத்தி ஒன்று சொல்லிட்டு போனார். நல்ல வேளை நான் புத்தகம் படிக்கிறதுனால எனக்கு அந்த புத்தகம் பத்தி தெரியும். காட் ஃபாதர்னு ஒரு புக்ல behind massive wealth there is a crime.
ம் ம்
God ஃபாதர்னா நீங்க உடனே ஒரு புனித புத்தகம் நினைச்சுக்காதீங்க, அது ஒரு கொள்ளக்கார குடும்பத்தை பத்தியே ஒரு புத்தகம்.
ம் அந்த சினிமாவே அந்த கதை தான்.
Don கார்லான் அப்படின்னு அந்த குடும்பமே அண்ணன் தம்பி எல்லாம் ட்ரக் மாஃபியாவை பத்தி. அந்த குடும்பம் பணம் சேர்த்தா என்ன எழுதுவாங்க அப்படின்ட்டு, behind every wealth there is a massive crime தான் எழுதுவாங்க.
ம்
அதை கொண்டு வந்து கல்யாண மாலை பட்டிமன்றத்துல காட் ஃபாதர்ல இது சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அது ஒரு உருட்டு உருட்டிட்டு போயிட்டாரு.
அது அதுவும் செங்கல்பட்டுல.
மேடம் பேசும்போது நிறைய சொன்னாங்க. ஆனா அவங்க நிறைய சினிமா பார்ப்பாங்க போல. அவங்க சொல்றதெல்லாம் பாருங்க, இந்த சினிமால வர மாதிரி ரிச் வில்லன் புவர் ஹீரோ எந்த படத்துலயும் திருப்பி காமிச்சிருக்காங்க உங்களுக்கு. ஹீரோ வந்து ரொம்ப பணக்காரராகவும் வில்லன் வந்து ரொம்ப ஏழையாகவும் கிடையவே கிடையாது.
ம்
நிறைய சினிமா பார்த்துட்டு என்னெல்லாம் சொன்னாங்க. அறக்கட்டளை, எப்பா நீங்க நான் இந்த பக்கம் உட்கார்ந்துருக்குன்றது மனசாட்சி வச்சுதான் நீங்க சொல்லியிருக்கணும்.
அதைத்தான் நான் சொன்னேன்.
பத்து பேருக்கு உதவி செஞ்சாலே மொட்டை கடதாசி போடுவாங்களாம். நாலாயிரத்தி இரநூறு குழந்தைங்க படிக்கிறாங்க, இது வரைக்கும் எந்த மொட்டை கடதாசியும் வரல.
ம் நன்றி கடிதாசி தான் வந்திருக்கு.
ரெண்டாவது அரசியல்வாதிகள் தொல்லை. அரசியல்வாதி தான் மேக்சிமம் ஹெல்ப் பண்றாங்க. அவங்க தொகுதியிலேருந்து இந்த குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டார்.
ம்
அதனால நல்ல விஷயம் செய்யும் போது நம்மளை சுத்தி இருக்கிறவன் ஹெல்ப் பண்ணுவான்றதான் இயற்கையின் நியதி. அதான் சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, you are the average of the four people surrounded by you அப்படின்னுவாங்க. உன்னை சுத்தி இருக்கிற நாலு பேரோட ஆவரேஜ் தான்.
அருமை அருமை. ம்
தயவு செஞ்சு உங்களை சுத்தி இருக்கிற நாலு பேர் யாருன்னு பார்த்துக்கோங்க எதிரணி தலைவர்களை. ஏன்னா அந்த நாலு பேர் கொஞ்சம் ஆவரேஜா இருந்தாங்கன்னா இது மாதிரி உருட்டு கதைலாம் நிறைய சொல்லுவீங்க.
இல்ல, இந்த லைன்ல நாலு பேர்ல நானும் இருக்கேன் ஐயா.
வந்து இந்த லாஸ்டா அந்த வரதா வேற சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் அது மாதிரி எந்த ஏங்க இந்த மிகுந்த செல்வர்கள் ஐயாயிரம் பத்தாயிரம் ஏக்கர் வைக்கிறவன் மழை பெஞ்சு ரெண்டாவது மாடி வர வரைக்கும் அவன் என்னங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
இறங்கி சாப்பிடும் போது சென்னையிலேயே அவன் எத்தனை வீடு வச்சிருப்பான். பட் இருந்தாலும் அந்த கதை நல்லா இருந்தது, விட்டுருவோம். ஒருத்தர் போய் முதி ஒரு முனிவர்கிட்ட போய் கேட்டிருக்காரு, சார் நாலு பேர் நான் பார்க்குற மாதிரி இருக்கணும் சார், என்னவா இருக்கணும் சார்? ஒன்னா பைத்தியக்காரனாலே பணக்காரனாருன்னு இருக்காரு. ஓகே, பைத்தியக்காரனா வந்து கஷ்டம், பணக்காரனா இருந்துட்டு போயிடலாம். இப்ப நம்ம பேசுறது என்ன, மிகுந்த செல்வம். இந்த மாசம் மாசம் சம்பளத்துக்கு அது கிடையாது. பணம் என்ன செய்யும் உங்களுக்கு?
ம்.
பணம் ஃப்ரீடம் கொடுக்கும். ஃபினான்ஷியல் ஃப்ரீடம்னு ஒரு வேர்டு இருக்கு, அது கொடுக்கும். ஃப்ரீடம் இருக்கிற இடத்துல தான் அமைதி இருக்கும், அமைதி இருக்கிற இடத்துல தான் மகிழ்ச்சி இருக்கும். நம்ம மாச சம்பளம் வாங்குற நம்மளை மனசை தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம், அடுத்த இஎம்ஐ எப்போ கட்ட போறோம், குழந்தைங்களோட ஃபீஸ். நான் தான் சொல்றேன், ஒரு ஆவரேஜ் இந்தியன் ஃபேமிலி, நம்ம South Indian family one hospitalisation away அப்படின்றாங்க. வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு உடம்பு முடியல அப்படின்னு நீங்க நல்ல இந்த பெரிய ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போனீங்கன்னா நீங்க வரும்போது மிகப்பெரிய லோன், உங்க ஹவுசிங் லோனை விட ஒரு பெரிய லோன் வந்து நம்மளுக்கு தலையில விழும். அதனால ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அப்படின்றது இந்த மிகுந்த செல்வந்தர்களுக்கு, ஐயோ இது இந்த பைசா எங்கேருந்து வரப்போகுது, இதை பத்தி உங்களுக்கு கவலையே கிடையாது.
ம்.
அப்ப நம்ம யாரை பத்தி கவலைப்படுறோம்? ஒன்று எக்ஸ்ட்ரீம்லி புவர், அவங்கள பத்தி நம்ம பேசவே இல்லை. எக்ஸ்ட்ரீம்லி ரிச், அந்த அணிவை தான் நாங்கள் பேசுகிறோம். ஆனால் அந்த நடு வர்க்கம்னு இருக்கு பாருங்க, மிடில் கிளாஸ், கீழேயும் போக முடியாது மேலேயும் போக முடியாது. நம்ம சுற்றி சுற்றி ஒரே கதை தான் சொல்லுவோம். இந்த பணக்காரனை பார்த்தா அவனை கொள்ளக்காரனை பார்க்குற மாதிரியே இருக்குது. உண்மையாவே பணக்காரன் நல்ல ரிச் பீப்புள் கிட்ட நீங்கள் உங்களுக்கு பழகுற வாய்ப்பு கிடைச்சதுன்னா பழகி பாருங்க. அவங்க யாரும் வந்து உங்ககிட்ட நான் பாத்தியா நான் போட்டிருக்கிற இந்த ஷர்ட் பாத்தியா, இந்த ஷூஸ் பாத்தியா, ஆஹா.
பத்தாயிரம் ரூபா.
இதே மேடையில் கே பி ராமசாமின்னு ஒருத்தர் வந்து பேசிட்டு போனார் கல்யாண மாலையில். தமிழ்நாட்டில் இருக்கும் டாப் டென் பணக்காரர்ல ஏழாவது பட்டியலில் இருக்கார். கிட்டத்தட்ட மூணு பில்லியன் டாலர். அவரு ஒரு கதர் சட்டை தான், ஒரு பேண்ட்டு தான். நீங்க அதிகமாக பணம் இருப்பதனால ஒரே நாளில் நீங்க நாலு பிரியாணி சாப்பிட முடியாது, ரெண்டு கார்ல போக முடியாது, பத்து வீட்டை தங்க முடியாது. அப்ப பணம் என்பது எப்படின்னா நாங்க ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா பாக்குறோம், ரைட்?
அருமை, அருமை. ம்.
அது ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த பணம் எல்லாருக்கிட்டையும் சேராதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் அந்த க்ரோத் மைண்ட் செட்னு ஒன்று வேணும். அந்த க்ரோத் மைண்ட் செட் என்ன? யார் கை தூக்குறானோ. இங்க பணம் சம்பாதிக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயமா என்ன? ஒரு கோடி சம்பாதிக்கலாம், அந்த ஒரு கோடியிலேருந்து அஞ்சு கோடி போகும்போது ஒரு கிக்கு கிடைக்குது, அஞ்சு கோடி பத்து கோடி ஆகும்போது ஒரு கிக்கு கிடைக்குது, ஒரு நூறு கோடி, அதுக்கப்புறம் ஆயிரம் கோடி. அந்த ஆயிரம் கோடி போகும்போது அவங்களுக்கு அதை அவங்க பணமா பார்க்கறது இல்லையே, அந்த ஆயிரம் கோடியை சார்ந்த எத்தனை குடும்பங்கள் இருக்கு, எத்தனை வாழ்வாதாரம், எவ்வளவு பேருக்கு வாழ்வாதாரம்.
அருமை, அருமை.
மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது திகட்டாத இன்பத்தை. தொடர்கிறார் திரு சுஜித்குமார் வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட ஃபைவ் ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் நர்மதா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா மனோகரன், அம்மா சித்ரா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள், நர்மதா பற்றி விவரங்கள் எல்லாமே சொல்லுங்க.
பொண்ணு நர்மதா.
சரி.
ஃபிசியோதெரபிஸ்ட், மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கு.
சரி.
நல்ல மாப்பிள்ளையாக அமையணும்.
சரி.
தாம்பரம் ஈஸ்டில் இருக்கோம்.
சரி.
சொந்த வீடு.
சரி.
நாங்கள் நல்ல ஒரு மாப்பிள்ளை அமையணும்னு எதிர்பார்க்குறோம்.
பார்க்குறீங்க. சரி.
நாங்கள் செங்குந்தர் முதலியார்.
சரி.
முதலியாரில் எந்த பிரிவு இருந்தாலும் பரவாயில்ல.
சரி, ரைட், ஓகே. சொல்லுங்கம்மா, மருமகன் எப்படி வேணும்?
எங்களுக்கு நல்ல பையனாக நல்ல குடும்பமாக இருந்தால் போதும்.
சரி.
எங்கள் பொண்ணு நல்ல அமைதியாக இருப்பாள்.
Very good.
குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துப்பாள்.
சரி, நிச்சயமாம்மா நர்மதாவுக்கு சிறந்த கணவன் உடனடியாக வந்து அமையணும்னு Kalyanamalai Sun T V நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
எம் நர்மதா, வயது இருபத்தி ஏழு, மாஸ்டர் ஆஃப் பிசியோதெரபி முடித்தவர். பிசியோதெரபிஸ்டாக சென்னையில் பணியில் உள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவரனை எதிர்பார்க்கிறார். நர்மதா பற்றிய விரிவான விவரங்கள் Kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero double nine five one seven. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Padmashree Swarna Mahal
Wedding and Convention Center, landmark for every celebration.
landmark for every celebration.
Kalyanamalai நிகழ்ச்சியில் விஷ்ணு சந்தர் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. Kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one one zero double eight six eight. B E பண்ணியிருக்கிறாரு. சிங்கப்பூரில் ப்ராஜெக்ட் என்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. விஷ்ணு சந்தர் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Kalyanamalai நிகழ்ச்சியில் ராஜேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. Kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero three seven nine one three. B Tech பண்ணிட்டு சென்னையில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. ராஜேஷ் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
காலம் மாறலாம், ஆனா கல்யாண பட்டுனா அது போத்தி சாமுத்ரிகா பட்டு தான்.
போத்தீஸ் சாமுத்ரிகா பட்டு.
Kalyana மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஆறு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் எம்டெக் முடித்து எக்ஸிகியூட்டிவாக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஏழு வயது முதல் முப்பது வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one four.
சென்னையில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த perfect match திருவிழாவை தொடர்ந்து கல்யாண மாலை ஏற்பாட்டில் perfect match திருவிழா கோவையில் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கோவை ஹோப் காலேஜ் அருகில் மணிமஹால் வெட்டிங் ஹாலில் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
புக்கத்துறை பத்மஸ்ரீ ஸ்வர்ண மஹாலில் நடைபெற்ற கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றத்தில் மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியையா திகட்டாத இன்பத்தையா? pattimandram தொடர்கிறது.
ரெண்டாவது சொன்னாங்க, பணக்காரன் வீட்டில் சொந்தக்காரன் வந்து எவன் எவனோ வருவானா வீட்டுக்குள்ள, நாங்கள் தான் சிசிடிவி வச்சிருக்கோமே.
ம்.
அவர் தானே சொன்னார், பாரிஸ் போய் அங்கேயும் நாங்கள் சிசிடிவி வச்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு. எவனும் உள்ள வர முடியாது.
அதை அதை விட நாய் வச்சிருக்கமே.
ஆ அதுவும் நீங்கள் ஈசிஆர் சைட்லாம் வந்தீங்கன்னா காற்று கூட உள்ள போகாத வீடெல்லாம் இருக்கு.
ம்.
எந்த சொந்தக்காரன் உள்ள நுழைய முடியும்? பணம் ஒரு ஃபேமிலியை யுனைட் பண்ணும். நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில ஒரே ஒரு அண்ணன் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருப்பாரு, கொடி கட்டி பறப்பாரு. அந்த ஒரு அண்ணனை சார்ந்தியோ அந்த தம்பியை சார்ந்தோ தான் அந்த என்டையர் ஃபேமிலி இருக்கும்.
அருமை.
இப்போ சமீபத்தில் ஒரு தீபாவளிக்கு என் நண்பன், அவர் ரொம்ப நெருங்கிய நண்பர் நடிகர் சூரி ஒரு வீடியோ போட்டிருந்தார். அவர் சொல்ற ஒரே ஒரு விஷயம், மதுரையில் ஒரு வீடு, நாற்பது பேர் சேர்ந்து ஒரே வீட்டில் இருக்காங்க, ஆறு அண்ணன் தம்பிங்க சேர்ந்து ஒரே வீட்டில் இருக்காங்க. அந்த குடும்பத்தில் முதல் ஜெயிச்சவர் சூரி, அதுக்கப்புறம் அவங்கள அண்ணன் தம்பி எல்லாரும் ஹோட்டல் அதெல்லாம் ரன் பண்றாங்க. அப்போ எப்படி சொல்றீங்க ஃபேமிலியில அண்ணன் தம்பிங்களாம் அடிச்சுப்பாங்க, குடும்பம் சேர்ந்து இருக்காது, இதெல்லாம் கட்டுக்கதை தானே. பெரிய பெரிய ஜாம்பவான்கள், பெரிய பெரிய பணக்காரர்கள் வீட்டில் எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்காங்க. ஸோ பணம் strengthens family, money enables purpose அப்படின்றாங்க. எனக்கு வந்து பணம் சந்தோஷம் கொடுக்குமான்னு தெரியாது, ஆனால் பணம் என் மூலமா ஒரு டூலா போகும்போது பல பேருக்கு அது சந்தோஷம் கொடுக்குன்றாங்க. அண்ட் அதுதான் சார்.
ம்.
அப்போ அந்த பணம் யாருக்கிட்ட வருதுன்றது பாருங்க. நம்ம கொடுக்குற எக்ஸாம்பிள் எல்லாம் கிரிமினல் அஃபென்ஸா கொடுக்குறோம். இப்போ நம்ம போய் நம்ம குழந்தைங்களை வாழ்த்து சொல்றோங்க, நல்லா படி, நல்ல வேலைக்கு போ. இது வாழ்த்து கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது கிட்டத்தட்ட சாபம் மாதிரி. ஏன்னா ஒரு ஆவரேஜ் லைஃப்பை லீட் பண்ண சொல்றோம். நம்ம குழந்தைய படிச்சு நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னா நீ ஹர்ஷத் மேத்தா மாதிரி ஆகு, தாவூத் இப்ராஹிம் மாரி ஆகு, இல்லை நிரவ் மோடி மாரி ஆகு, இல்லை விஜய் மல்லையா மாரி ஆகுன்னு சொல்ல மாட்டோம். நீ ஒரு நாராயணமூர்த்தி மாரி ஆகு. ஆறு தமிழ்நாட்டிலேருந்து போயிருக்காரு Shiv Nadar, the largest philanthropic donation, ஒரு கோடி இல்லை ரெண்டு கோடி இல்லை, ஒரு செக்ல ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி டொனேஷன் கொடுத்துட்டு போயிருக்கான் ஒரு மனுஷன்.
ம். ம்.
அந்த ஆள் இப்ப இருக்காருல்ல, இங்க தானே இருக்காரு அவரு.
அவர் சொ
அப்போ அந்த பணம் யாருக்கிட்ட வரும் அப்படின்னா, அதை ஒரு கருவியா எடுத்து யாருக்கு நீங்க யூஸ் பண்ண போறீங்களோ, ஒரு சேரிட்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ண போறீங்களோ அவங்களுக்கு தான் பணம். இப்ப மறைந்தாரு ரத்தன் டாட்டா, அவரோட உயில் என்னங்க இருக்கு? யாருக்கு எழுதி வச்சிருக்காரு அந்த உயில்? மெஜாரிட்டி ஆஃப் the மணி ட்ரஸ்ட்டுக்கு எழுதியிருக்காரு. அவருடைய டாடா ட்ரஸ்ட்டுக்கு எழுதியிருக்காரு. சொந்த பந்தங்களுக்கு கொஞ்சம் பைசா, அவரோட நாய்க்கு பைசா. அப்போ பணம் சம்பாதிப்பது அப்படின்றது ஒரு கடமைன்னு தான் பார்ப்போம். நிறைவா ஒரே ஒரு கருத்து சொல்லி முடிச்சுக்கலாம். ஹெவனுக்கு போகும்போது நம்மலாம் இறந்து ஹெவனுக்கோ ஹெல்லுக்கோ போகும்போது அங்க வந்து சொர்க்க வாசல்ல செயின்ட் பீட்டர்னு ஒருத்தர் இருப்பாராம்.
ம்.
அவர் தான் கேட்பாராம், தம்பி உன்னோட லிஸ்ட்டு பார்த்து நீ சொர்க்கத்துக்கு போகணும், நீ நரகத்துக்கு போகணும் அப்படின்னு. அப்போ ஒருத்தர் நல்ல ஒரு செங்கல்பட்டுலேருந்து ஒருத்தர் போனவரை சொர்க்கத்துக்குள்ள விடுறாரு.
ஓ, இங்க இருந்து போனா அதுக்கு போயிடுவாங்க.
ஆமா, சொர்க்கம்.
ஏய், இது கூடயா?
நம்மளும் ஏதாவது உருட்டு உருட்டணும் இல்ல. அப்போ அவர் உள்ள போனோன்னா அவர்கிட்ட இந்த செயின்ட் பீட்டர்கிட்ட பார்த்து அவர் கேட்டிருக்காரு, சார் உலகத்திலேயே பெரிய பணக்காரர்னா நீங்க யாரை காமிப்பீங்க இதுல அப்படின்னு. அப்போ அவர் ஒருத்தரை காமிச்சிருக்காரு. நம்ம ஆளுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு செங்கல்பட்டுல இருந்தவர். சார் இவர் எங்க கோயிலுக்கு வெளியில பொட்டிக்கடை வச்சிருந்தாரு, நீங்க அவரை போய் உலகத்திலேயே பெரிய செல்வந்தர்ன்றீங்க அப்படின்னாரு. செயின்ட் பீட்டர் சொன்னாராம், உலகத்திலேயே தலை சிறந்த செல்வந்தரா இருந்திருக்க வேண்டிய ஆள் அவர் தான். கடைசி வரைக்கும் அந்த செல்வத்தை அவர் உணராமையே கடைசி வரைக்கும் பொட்டிக்கடை வச்சே செத்து போய் இங்க மேல வந்திருக்கான் அந்த ஆள் அப்படின்றாரு. அப்போ நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, முழுசா வளராத ஆலமரத்தை நீங்க எங்கேயும் பார்த்திருக்க முடியாது. முழுசா வளராத யானையோ புலியோ சிங்கத்தையோ நீங்க எங்கேயும் பார்த்திருக்க முடியாது. ஆனா முழுசா வளராத மனிதர்களை நம்ம எத்தனோ இடத்துல பார்த்துட்டே இருப்போம்.
அருமை அருமை.
வளருதுன்னா நான் இப்படி சொல்லலை, நம்மளுடைய ட்ரூ பொட்டென்ஷியலை தெரியாம கடைசி வரைக்கும் ஒரு சுமார் மூஞ்சி குமார் லைஃப் வாழ்ந்துகிட்டு பணம் புளிக்கும், பணம் நல்லதில்லை, அதனால பணம் நல்லது, நிறைய பணம் சம்பாதிக்கணும், நல்லவங்க கையில அந்த பணம் இருக்கும்போது அது பல பேருக்கு நல்லது விஷயம் நடக்கும்ன்றது கூறி, மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது திகட்டாத இன்பத்தையே அப்படின்னு நீங்க திருப்பி சொல்வீங்கன்ற நம்பிக்கையில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி ஒரு அறிவார்ந்த ஒரு உரை பட்டிமன்றங்கள்ல வர்றது ஆச்சரியமானது. இந்த மாவட்டம் நிறைய தொழிற்சாலைகள் இருக்கிற மாவட்டம். அது ஒவ்வொன்றும் பணம் யாது, வாழ்க்கை தரம் மேலே வருகிறது, குடும்பங்கள் மாறுகின்றன, அயல் நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகிறது, அத்தனையும் இங்கிருந்து தானே போகுது. இப்ப இங்க வந்துக்கிட்டு பணம் தேவையில்லைன்னு எப்படி பேசுறீங்க? சில பெரிய மனிதர்களை பற்றியெல்லாம் அவர் பேர் சொன்னார். அவர் எவ்வளவு தொகை கொடுத்திருக்கிறார், இவர் எவ்வளவு பேருக்கு வேலை கொடுத்திருக்கிறார், இதெல்லாம் ரொம்ப நல்ல செய்திகள். அது பணம் என்பது ஒரு ஆற்றல், அது மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும். ஒரு நடிகர் அப்படி மேலே வந்த பிறகு சாதாரண நிலையில இருந்த குடும்பத்தை அப்படியே அரவணைச்சு நாற்பது பேர் ஒரு வீட்டில் இருக்கிறாங்கன்னா மூணாவது ரூமே சைத்தான் ரூம்னு சொன்னா நாற்பது பேர் இருக்கிறது எத்தனை பெரிய வீடியா? ஜாயிண்ட் ஃபேமிலியை கூட எனக்கு தெரிய வடநாட்டில் இருக்கிற பல சமூகங்கள் இன்னமும் ஜாயிண்ட் ஃபேமிலியாக தான் இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், குஜராத்ல இருந்து வர்ற பல பேர் இருக்கிறாங்க. அவர்கள் வணிகத்தில் வளர்வதற்கு காரணம் அப்படி ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கிறது தான். அப்படி வணிகத்துல வளர்ந்ததால் தான் ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கிறாங்க. ரெண்டுமே இதுக்கு அது உதவி. அப்படின்னா இவ்வளவு உயரங்களை தொட்ட குடும்பங்களை பார்த்துருக்கிறீங்களா இல்லையா? ரொம்ப நல்லா பேசியிருக்கிறார். இப்போ நாலு பேர் பேசியாச்சு, நிறைவாக ரெண்டு பேர் பேசணும். கவிதா ஜவஹர் அவர்கள் தலைவலியே என்று சொல்ல வருகிறார்.
மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியை. கலகலப்போடும் கருத்துச் செறிவோடும் பதிலளிக்க வருகிறார் திருமதி கவிதா ஜவஹர் அடுத்த வாரம்.
ராகவேந்திரன் ஒரு கல்யாணமாகாத ஒரு சின்ன இளைஞர். அவருக்கு ஒரு பொன்மொழி அவர் படிச்சிருக்கிறார், நல்லா இருக்கு. நம்ம தேவைக்கு அதிகமா ஒரு ரூம் இருந்தா கூட அது சைத்தான்களோடது, அதான் தேவைக்கு அதிகமா எது இருந்தாலும் அது நல்லது இல்லை அப்படின்னு ஒரு பொன்மொழி சொன்னா அதை அனுபவிக்கணும், ஆராய்ச்சி பண்ணக்கூடாது.
ம் இல்ல அப்படியே விட்டுறணும்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai டாட் காம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.